அன்பு வணக்கம் சொந்தங்களே. இது வந்து கேழ்வரகு சேமியா உப்புமாங்க. இது காலையில் டிஃபன். மத்தியானம் வந்து சக்கரை பூசணிக்காய் புளிக்குழம்பு, சுண்டல் கூட்டுங்க. இதுதான் எங்களோட லன்ச் மெனு. இது எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றதையும் எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த சேமியா உப்புமா வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த கேழ்வரகு சுண்டல் வந்து கறி கூட்டு மாதிரி நல்லா இருக்குங்க. இது வந்து எல்லா சாதத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இந்த சுண்டல் கூட்டு ரொம்ப பிடிக்கும். இது வந்து நம்ம சாதத்திலே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து வெரைட்டி ரைஸுக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த சக்கரை பூசணிக்காய் குழம்பு வந்து சூப்பராக இருக்குங்க. ஆனால் சில பேர்த்துக்கு இந்த சக்கரை பூசணிக்காய் புளிக்குழம்பு பிடிக்காதுங்க. ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதை வந்து வைக்கிற விதமாக வச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாம் சேர்த்து ஒரு அது ஒரு பக்கா டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக வரும் இந்த குழம்பு. இது வந்து நல்லா சாதத்தில் நல்லா போட்டு பிசைஞ்சு நல்லா நல்லெண்ணெயை ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நன்றி, வணக்கம் சொந்தங்க.